80s 90s காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் காமெடி ஆக்டரில் நடித்து ரசிகர்களையும் மக்களையும் ரொம்பவே சிரிக்க வச்ச நடிகர் தான் கவுண்டமணி. 80s 90s காலகட்டத்தில் காமெடி கிங்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸ்பெஷலாக கவுண்டமணி செந்தில் காம்போ எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் ரசிகர்கள் எல்லாருமே தேடி தேடி வீடியோவெல்லாம் பார்த்து சிரித்து மகிழ்ற அளவுக்கு காமெடி பண்ணியிருக்காங்க. மேலும் இவங்க பண்ண காமெடி எல்லாம் இப்போ வரைக்கும் யாராலையும் மறக்கவே முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். 1970ல ராமன் எந்தன் ராமனடி அப்படிங்கிற படம் மூலமா தமிழ் சினிமாவில் கவுண்டமணி அறிமுகமாகி நடிச்சிருக்காரு. 1963லயே கவுண்டமணி சாந்தி அப்படிங்கிறவங்களை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாரு. மேலும் இந்த கவுண்டமணி சாந்தி கப்புளுக்கு செல்வி, சுமித்ரா அப்படிங்கிற ரெண்டு மகள்களுமே இருக்காங்க. இந்த நிலையில கவுண்டமணி அவங்களோட மனைவி சாந்தி ரொம்ப நாளா அவங்க உடல்நல பிரச்சனையால பாதிக்கப்பட்டு ரொம்பவே கஷ்டத்துல இருந்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு இப்போ அவங்க மனைவி இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேட்டு ரசிகர்கள் மட்டும் இல்லாம திரைப்பிரபலங்கள் எல்லாருமே அதிர்ச்சிக்குள்ளாயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்த்த ரசிகர்கள்ல இருந்து பலருமே கவுண்டமணிக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. கவுண்டமணி அவங்களோட ஒய்ஃபோட உடலை அவங்களோட தேனாம்பேட்டை வீட்டில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வச்சிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் அவங்கள அடக்கம் செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. 1970ல நடிக்க ஆரம்பிச்ச கவுண்டமணி கடைசியா 2016ல எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது அப்படிங்கிற படத்துல நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் படங்கள்ல அதிகமாக நடிக்காம ஒரு சில ஃபங்க்ஷன்ல மட்டும் கலந்துக்கிட்டு ஸ்பீச் மட்டும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதனால ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுட்டு வராங்க. நாமும் நம்ம சேனல் சார்பாக அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம்.